Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சிம்பிளான சூப்பரான ஒரு fish fry recipe தாங்க. இந்த fish ஃப்ரையை நான் வீட்டில் இருக்கிற பொதுவான மசாலா ingretients யூஸ் பண்ணி தாங்க இன்றைக்கி நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் Blueberries கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ மீன் தாங்க எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ மசாலா உப்பு எல்லாமே நல்லா இறங்கும். நம்ம பரட்டுற மசாலா சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தான் இப்போ இதுக்கு நம்ம மசாலா பரட்டிக்கிடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடிங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, கலருக்காக கொஞ்சம் kashmiri chilly powder, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு rice powder, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு Corn flour மாவு. நான் அரிசி மாவும் Corn flour மாவும் சேர்த்தது மீனுக்கு கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கிடைக்கும், அதுக்கு தான் நான் அதை சேர்த்துருக்கேன். கிறிஸ்பினஸும் கொஞ்சம் பைண்டிங்கும் கிடைக்கும், மசாலா பிரியாமல் இருக்கும். அதுக்கு தான். மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஹாஃப் சைஸ் லெமனுங்க, கொஞ்சமாக எண்ணெய். நான் இன்றைக்கி குக்கிங் ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல நம்ம அந்த மசாலாலாம் கொஞ்சம் பரட்டி எடுத்துக்கிறோம், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நான் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நான் அந்த மீனில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ மீனில் அப்ளை பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி மசாலா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
நான் இப்போ மசாலா பரட்டி எடுத்துட்டேங்க. இது ஒரு அரை மணி நேரம்னாலும் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த மீன்லேருந்து அந்த மசாலா செப்ரேட் ஆகாமல் இருக்கும். அந்த மசாலாவோடு அந்த மீனும் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் மீன் பொரிக்கிறதுக்கு ஏற்கனவே எண்ணெய் சூடாக்கி தாங்க நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதிக எண்ணெய் ஒன்றும் ஊற்றாமல் குறைவான எண்ணெயில் தான் இன்றைக்கி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ நான் இதில் மீனை சேர்த்துக்கிறேன். மீனை போட்ட உடனே திருப்ப வேண்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் முடிஞ்ச விட்டு நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். நம்ம தீயை ரொம்பையும் கூட்டி ரொம்பையும் குறைச்சி நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க. மேக்ஸிமம் தீ வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். தான் மீன் நல்லா வெந்து கிடைக்கும் உள்ளக்கெல்லாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்குருவோம்.
இப்போ இந்த பக்கமும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி மசாலா ஒன்றுமே விட்டு பிடிக்காமல் எல்லாம் மீன்லேயே சேர்ந்துருக்கு. இப்போ இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ fish fry ready ஆயிடுச்சு. பார்க்கும்போது அப்படின்னு தோணுது. சிம்பிளான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் பண்ண மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். நல்லா மசாலா ஒன்றும் உதிராமல் fish fry ready ஆகிடும். இந்த ஃபிஷ் ஃப்ரையை மத்தியானம் சோறு கூட மீன் குழம்பு சேர்த்து இந்த மீனையும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மாதிரி இந்த ஃபிஷ் ஃப்ரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளூபெர்ரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.